அவர்களுக்கும் கருணாமன் அவர்களுக்கும் நடந்த பிரச்சனை ஒரு சிறு பிரச்சனை ஒரு பேச்சுவார்த்தையின் அடிப்படையிலே அது ஏற்பட்டது அதை பூதாரமாக்கி எத்தனையோ பேர்கள் அதில் குளிர்காய்ந்து கொண்டிருக்கின்றார்கள் ஆனால் தலைவரை இழப்பென்றதை இன்று நான் நினைத்து பார்க்கின்றேன் என்னால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்றால் அவரை உடலை நான் தான் போய் அடையாளப்படுத்துகிறேன் வளர்த்துகின்ற பொழுது பாரி ஒரு வேதனையாக இருந்தது என்றால் எத்தனையோ பேர் முதலைக்காண்டில் வடித்துக்கொண்டு தலைவரின் பேரை விற்று இன்று வெளிநாடுகளிலே நிதிகளை வசூலித்துக் கொண்டும் இன்று வாழ்ந்து வருகின்றார் அதே போன்று எங்கள் போராளிகளை அவமானப்படுத்துகின்ற விதத்திலே இரண்டொரு போராளிகள் அழைப்பது ஒரு பிஇ எடுப்பது சிறு உதவியை கொடுப்பது இப்படியெல்லாம் பல பிரச்சனைகளை நாங்கள் அன்பு பார்த்தோம் ஆக என்னை நீங்களும் தலைவர் மீது பற்று வைத்திருப்பீர்கள் அதே போன்று நான் நீண்டாலும் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருடங்கள் அவர்களும் பயணித்தவர் அந்த அடிப்படையில் இன்றும் அந்த அடிமனத்திலே அவர்கள் எண்ணங்கள் நினைவுகள் இன்னும் வாழ்ந்து கொண்டு விநாயகர் இந்த என்று பேர் வருவதற்கு காரணமே தலைவர் அதை நாங்கள் மறக்கல ஆகவே இதை நாங்கள் மனதில் வைத்து கொண்டு சிறந்த முறையில் எங்கள் போராளிகளை நாங்கள் கௌரவமாக வளர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள் அதுதான் உங்களோட நான் அன்பாக வேண்டிக் கொள்கிறேன் எங்கள் மத்தியில் இருந்து பல அமைச்சர்கள் இருந்தார்கள் என்று எதுவில் சிரேசனமற்ற நிலையில் தான் நாங்கள் வாழ்கின்றோம் என்றால் ஊழல்கள் வீதி அபிவிருத்தி என்ற போர்வையில் இதுவரை மீதும் கொடுக்க வேண்டும் முழு பெரிய கொடுத்தீங்க அதுதான் வீதி அபிவிருத்தி இதே போன்று பல பிரச்சனைகள் நிறைய இடங்கள் ஆவை ஆகவே எதிர்காலத்தில் சிறந்த முறையில் திட்டமிட்டு இன்று நாங்கள் சிறந்த கட்டமைப்பை ஏற்படுத்தி இருக்கின்றோம் இன்று அம்மான் படையன் என்பது ஆரம்பிக்கப்பட்டது நோக்கம் எங்கள் போராளிகளை கௌரவிக்கப்படும் பல சந்தேகங்கள் இருந்தது பல உதவியாளர்கள் கேட்டார்கள் என்ன மீண்டும் படையை திரட்டுகின்றீர்கள் எதுவும் யுத்தத்தை தம்பியை போயினார்கள் நாங்கள் யுத்தம் செய்யறதுக்கு இல்லை எங்களை போராளிகள் சிதறி கிடக்கின்றார்கள் அவர்கள் என்று வாழ்வாதார பற்ற நிலையில் வாழ்கின்றார்கள் ஆகவே அவர்களை ஒரு பல்லமான முறையில் ஒருங்கிணைத்தால் மாத்திரம்தான் உலகத்தின் கவனம் திரும்பும் எங்கள் மீது அவர்கள் அவர்களுக்கு ஒரு ஆர்வம் பெறும் உதவி செய்ய வேண்டும் போராளிகளை காப்பாற்ற வேண்டும் என்று ஒரு ஆர்வம் பெறும் என்பதற்காகத்தான் அந்த கட்டகப்பை நாங்கள் உருவாக்கி என்ன நீங்களும் நண்பர்கள் பார்ப்பாங்க சில சில இடங்களில் சிறு சிறு அமைப்புகளை உருவாக்கி எதுவித பேசவும் இல்லை அவை அதையெல்லாம் மாற்றி அமைத்து சிறந்த முறையில் நாங்கள் கட்டி எழுப்பி அதை எதிர்காலத்தை விலப்படுத்த வேண்டும் அதே போன்று எங்கள் போராளிகள் திறமை மிக்க போராளிகள் பாராளுமன்றத்துக்கு போக வேண்டும் பிரதேச சபையிலே பங்கு வைக்க வேண்டும் மாநில சபையிலே பங்கு வைக்க வேண்டும் அந்த அடிப்படையில் சென்றால் மாத்திரம்தான் இன்று சிறந்த எதிர்காலத்தை நாங்கள் உருவாக்க முடியும் இவ்விடத்திலே உண்மையிலே இன்று ஒரு முக்கியமான நாள் அதாவது தமிழ் பெரு தலைவர் சம்மந்தனை அவர்களின் உடல் இன்று கலனம் செய்யப்படுகின்றது திருவண்ணாமலையிலே அவரே நாங்கள் மறக்க முடியாது ஏனென்றால் நான் தலைவருடன் இந்தியாவில் இருக்கின்ற பொழுது அடிக்கடி நாங்கள் சம்பந்தனையாவையும் மாவையாவையும் சென்று சந்திப்போம் தலைவர் நாங்கள் என்று அந்தளவு உறவை பேணி இன்று தமிழர்களின் உரிமையை வெல்வதற்காக அவர் தள்ளாடும் வயதில் என்று குரல் கொடுத்து ஒரு மனிதர் ஒரு மன அதை நாங்கள் மதிக்க வேண்டும் அவருக்கும் எங்களுடைய ஆழ்ந்த அனுபவத்தை எங்கள் கட்சி சார்பாகவும் எங்களுடைய மட்டக்களப்பு மக்கள் சார்பாகவும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் என்றால் ஆகவே அவர் இழந்தது என்பது பெரிய மா மகா மாழப்பாகத்தான் நான் பார்க்கின்றேன் என்ற என்னோட அது உரையாடுவார் அன்பான முறையிலே கலைப்பார் சுமந்தனையை அப்படி இருக்கிறீங்கன்னு நல்லா வரைக்கும் தம்பி என்று வழிவாய்ந்து கலைப்பார் அவை அந்த வகையிலே அவருக்கு எங்களுடைய அந்த அனுபவத்தை நாங்கள் இவ்விடத்தில் தெரிந்து கொள்கின்றோம் ஆகவே தற்பொழுது தமிழர்களின் எதிர்கால உரிமை வாழவைப்பதற்காக அல்லது காப்பாற்றுவதற்காக உருவாகிய கட்சி தான் தமிழருக்கு சுதந்திர முன்னன் என்றால் இன்று தமிழ்த் தேசிய கூட்டமைப்புக்குள்ளே பதவிக்கு போட்டி நடத்துகின்றது பதவி கேட்டு வழக்கு வைத்திருக்கின்றார் சுதந்திரன் ஒரு பக்கம் சிறுந்தர் பக்கம் இன்று உலகம் ஒரு தூழ்நாண்ட கட்சி நின்றது அதுதான் சம்பந்த இன்னைக்கு அந்த தூணும் சாய்ந்து விட்டது ஆகவே எங்களுக்கு அவர்கள் சிந்தாக்குவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது அதனால்தான் நாங்கள் அனைத்து கட்சிகளையும் அழைக்கின்றோம் எங்களோட இணைந்து கொள்ளுங்கள் வாருங்கள் எங்களுக்கு வரலாறு இருக்கின்றது இது தமிழ் மக்களுக்காக உலகம் முழுக்க சென்று பேச்சுவார்த்தையில பங்கு வைக்க ஒரே நாள் காரணமான தமிழ் மக்களுக்காக இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு வரை யுத்த இருக்கிற ஒரு தளவு இறந்தவரும் காரணமாகும் ஏனையவர்கள் தற்போது உருவாகியவர்கள் உருவாகுவது தவறில்லை ஆனால் அவர்களை எங்களோட வந்து இணையும்படி கேட்டுக் கொள்கின்றோம் ஏனென்றால் எங்களுக்கு அனுபவம் இருக்கின்றது உணர்வு இருக்கின்றது தமிழ் மக்கள் மீது பற்றிருக்கின்றது ஆகவே அனைவரும் இணைந்து செயற்பட்டால் எதிர்காலத்தில் எங்களுடைய தமிழ் மக்களை ஒரு சுகந்த கௌரவமாக இனமாக நாங்கள் வாழ வைக்கலாம் என்பதை இவ்விடத்திலே கூறிக்கொண்டு உங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம்